ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சி தற்போது தென் இலங்கையை அருகே இருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் 19ஆம் தேதி இன்று மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். கனமழையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய கடலோர மாவட்டங்களில் இந்த கனமழையானது இருக்கும். இதுபோக உள் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை இருக்கும். பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை மற்றும் சாரல் மழை இருக்கும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சில இடங்களில் கனமழை பெய்யும். இதனால் குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு காணப்படும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி உள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி மாவட்டம் முதல் நீலகிரி மாவட்டம் வரை உள்ள மலைப்பகுதியை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்லேயும் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் ஜனவரி 19ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 23ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை கிடைக்க போகுது. அதாவது ஜனவரி 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்கள்லேயும் மழை கிடைக்கும். ஜனவரி 20, 21 ஆகிய 2 நாட்கள் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை கிடைக்கும். அதே போல் ஜனவரி 22, ஜனவரி 23 ஆகிய 2 நாட்கள் தென் மாவட்டங்களில் மழை கிடைக்கும். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் ஒரே அளவான மழை இருக்காது. சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். எந்த இடத்துல காற்று குவிதல் அதிகமாக இருக்குதோ அதை பொறுத்து தான் இந்த காற்று சுழற்சியால் நமக்கு தமிழ்நாட்டில் மழை கிடைக்க போகுது. இதன் பிறகு ஜனவரி 24ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 27ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலை காணப்படும். பொழிவு அதிகமாக இருக்கும். இதன் பிறகு அடுத்து உருவாகும் ஒரு காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் மீண்டும் மழை பெய்ய போகுது. அதாவது ஜனவரி 28, ஜனவரி 29, ஜனவரி 30, ஜனவரி 31 ஆகிய 4 நாட்கள் தமிழ்நாட்டில் மறுபடியும் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் பிப்ரவரி மாதங்களையும் நமக்கு மழை இருக்குது. பிப்ரவரி 7, 8, 9 ஆகிய 3 தேதிகளில் நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.